நாம் அணிகின்ற ஆடை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். நமக்கு தன்னம்பிக்கையை தருறதுல வந்து நம்ம ஆடையெல்லாம் புறக்கணிச்சிடக்கூடாது. ஆடை எப்படி வேணாலும் அணியலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடக்கூடாது. அதுக்காக ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆடைகள், அந்த ஆடம்பரம், ரொம்ப ஸ்டைலாக போகிறது அதெல்லாம் தேவையில்ல. அதாவது நம்ம நமக்கு வந்து ஒரு அசிங்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் எல்லாமே ஒரு இது அளவு இருக்குது. ரொம்ப அழகு, ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ்ஸு அப்படி நடக்கவே முடியாமல் ஹை ஹீல் ஹீல்ஸ் போட்டு நடக்கிற பெண்கள் அதெல்லாம் தேவையில்ல. அது மாதிரி நடக்க ஃப்ரீயாக நடக்க முடியாது, ஓட முடியாது, ஓட முடியாமல் பட்டுச்சேலை உடுத்துவாங்க, ஆனால் ஓட முடியாது அவங்களால. அந்த மாதிரி ஆடையிலையும் ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை இருக்கணும். நீ ஏதாவது ஒரு ஒரு விபத்துன்னா உன்னை பாதுகாக்கணும். உன்னுடைய ஆடையே உனக்கு விபத்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. புடவை அணிகிறவங்க வந்து ஒரு ஓட முடியுமா? உடற்பயிற்சி செய்ய முடியுமா? காலங்காத்தால ஓடி உடற்பயிற்சி செய்ய முடியுமா? ஒரு நைட்டி ஓடு நைட்டி போடுகிற பெண்கள், அப்புறம் புடவை கட்டுகிற பெண்கள்லாம் வந்து இப்போ என்ன புடவை போ புடவை அணிகிறாங்க. முன்னாடி புடவை மட்டும் அணிஞ்சாங்க, இப்போ இப்போ நைட்டி, அந்த முன்னேற்றம். அப்புறம் அந்த அப்படிப்பட்ட நைட்டி, புடவை, இதை தாண்டி அவங்க வேறு எந்த ஆடையும் அவர்களால் அணிய அணியறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. அப்படிங்கும்போது அவர்களால் ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, இடறி விழுந்துருவாங்க, கால் இடறி விழுந்துருவாங்க. நைட்டி போட்டோ அல்லது வந்து ஒரு புடவை கட்டிக்கிட்டோ வேகமாக ஓடினாங்கன்னா கால் இடறி கீழே விழுந்துருவாங்க. அப்புறம் த அப்புறம் பலத்த காயம் ஏற்படும். அப்படி இருக்கும்போது நீ அப்போ இப்படிப்பட்ட பெண்கள் வந்து ஒரு இப்படிப்பட்ட பெண்கள் எப்படி உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க? ஒரு உட ஓட்ட பயிற்சி செய்ய முடியாது, வேகமாக நடை உடற்பயிற்சி செய்ய முடியாது, யோகாசனம் செய்ய முடியாது, சிரசாசனம் செய்ய முடியாது. அது தலைகளெல்லாம் நிற்க வேண்டியிருக்கு. உடற்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா சிரசாசனம் தலைகீழாகலாம் நிற்கணும். அதற்கு அந்த உடை பொருத்தமானதாக இருக்கும். ஒரு பெண்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த புடவை, நைட்டிலாம் ரொம்ப எதிரானது. அதனால் இந்த ஆடைகளை மட்டுமே அணிவதற்கு இவர்களுக்கு தைரியம் இருக்குது. மற்ற ஆடைகளை வந்து அணிவதற்கு இவர்களுக்கு தைரியம் இல்லை. அதனால் ஆடைங்கிறது வந்து அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடுவாங்க. பார்த்தீங்கன்னா அதை போட்டாலும் வேகமாக ஓட முடியாது. தொட வரைக்கும் தெரிகிற மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடுவாங்க, தப்பு கிடையாது. ஆனால் வந்து அதை போட்டுக்கிட்டு வேகமாக ஓட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சகஜமாக இயல்பாக இருக்கணும், இயல்பாக வாழணும், ஓடணும், சாடணும், விளையாடணும். அதுக்கு எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு ஆடையை அணிய வேண்டும். அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். அந்த ஆடையில் வந்து எளிமையாக இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். அது இன்னும் சொல்லப்போனால் இந்த உடல் அழகு இருக்குல்ல, அதை வந்து மறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது மறைக்கிற மாதிரின்னா நான் என்ன, உடல் உடலுக்கு நெருக்கமான ஆடைகளை அணிய வேண்டும், இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டும். அதுதான் வந்து ஒரு சரியான. அப்போ தான் நம்ம அந்த உடல் அழகு மீது, நம்ம உடல் அழகு தொப்பையாக இருக்கா அது வெளியில் தெரியணும். இப்போ இறுக்கமான ஆடையை அணியும் போது தொப்பையாக இருந்தால் வெளியே தெரியும், அசிங்கமாக இருக்கும், அப்போ அவமானமாக இருக்கும். அவமானப்படுங்க. அப்போ தான் என்ன என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து நம்ம உடம்பை அழகாக மாற்றணுங்கிற அந்த அவசியத்தை உணர்வோம். இப்போ ரொம்ப உடலுக்கு இறுக்கமான ஆடைகள், நெருக்கமான ஆடை ஆடைகளை அணியும் போது நம்ம உடலை, அதுக்காக உள் உடல்களை வெளியே தெரியணும்னு நான் ஒன்றும் சொல்லலை. இல்லை தெரிஞ்சாலும் அது அவங்கவுங்களுடைய சுதந்திரம், தனிப்பட்ட சுதந்திரம். இருந்தாலும் வந்து உடல் அழகு வெளியில் தெரிகிற மாதிரி, உடல் வந்து தொப்பையாக இருந்தாலும் சரி, அது அழகாக இருந்தாலும் அசிங்கமாக இருந்தாலும் உடலுக்கு நெருக்கமான ஆடைகளை அணியும் போது, உடலுக்கு இறுக்கமான ஆடைகளை அணியும் போது அது வெளியில் தெரியும். தொப்பையாக இருந்தால் தொப்பை தெரியும். அப்படி இருக்கும்போது உடலில் ஒரு ஒழுங்கு இல்லை அப்படின்னா அது வெளியில் தெரியணும். ஆடையை தாண்டி அது வெளியே தெரியணும். உடலின் அந்த ஷேப்பு வந்து வெளியே தெரியணும். அப்போ தான் வந்து தெரிஞ்சாதான் ஒருத்தருக்கு தொப்பையாக இருக்குது அல்லது இடுப்பில் சதை பெருத்து போய் கிடக்கு, அசிங்கமாக இருக்குது அப்படின்னா அது வெளியில் தெரியணும். அந்த ஆடையை தாண்டி அது வெளியே தெரியணும். இவருடைய உடல் இப்படித்தான் இருக்கிறது, இவருக்கு தொப்பை இருக்கிறது, இவருக்கு இடுப்பு சதை பெருத்து போய் இருக்கிறது அப்படின்னா அது தெரியணும் வெளியில். கரல் கால் இரண்டும் கரலாக்கட்டை போல் இருக்கிறது, அது தெரியணும். அந்த மாதிரி தெரிகிற மாதிரி இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டும். இறுக்கமான அப்போ தான் வந்து அவமானம் ஏற்படும். நாலு பேர் சிரிப்பாங்க, அப்போ அவமானம் ஏற்படும். அந்த அவமானத்திலிருந்து விடுபடுவதற்காக உடனே என்ன பண்ணணும், தொலை தொலைன்னு ட்ரெஸ்ஸை போட்டுறக்கூடாது. தொலை தொலைன்னு அந்த இறுக்கமான ஆடையை உடம்பை மறைக்கிற மாதிரி தொலை தொலைன்னு ட்ரெஸ்ஸை போட்டுறக்கூடாது, நைட்டியை போட்டுறக்கூடாது. அதுக்கு அதுக்கு தான் வந்து என்னென்னு பண்ண அப்போ நம்ம என்ன பண்ணோம், உடற்பயிற்சி செய்து அந்த உடல் அந்த ஷேப்பை மாற்றணும், உடலோட ஷேப்பை மாற்றணும். அப்போ அந்த அப்போ நம்ம உடலுக்கு இறுக்கமான ஆடைகளை அணியும் போது நம்ம உடம்பு அழ அசிங்கமாக இருந்தாலும் அது வெளியே தெரியும். அசிங்கமாக இருந்தால் அவமானமாக இருக்கும், நாலு பேர் சிரிப்பாங்க அல்லது விமர்சிப்பாங்க, முகம் சுளிப்பாங்க. அப்போ அந்த அவமானத்தை நம்ம உணரும் போது அதிலிருந்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள கட்டாயமாக நம்ம உடற்பயிற்சி செய்வோம். அதுக்காக வந்து இறுக்கமான ஆடை அணிவதை தவிர்த்து விட்டு தொலை தொலைன்னு ஆடைகளை அணிந்து விடக்கூடாது. அதனால் நமக்கு வந்து ஒரு ஒரு உந்துதல் தேவை. ஒரு நல்ல செயலை நோக்கி போவதற்கு ஒரு உந்துதல் தேவை. அவமானம் ஒரு கே ஒரு நம்ம ஒரு இழிநிலையில் இருக்கோம், ஒரு கெட்ட நிலையில் இருக்கோம், நம்ம உடம்பு வந்து அழகாக இல்லை அப்படின்னா நமக்கு அவமானம் ஏற்படும். நிறைய பேர் விமர்சிப்பாங்க, முகம் சுளிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து அதை நம்ம உணர்ந்தால் தான் உணர்ந்தால் தான் நமக்கு நல்லா மாற்றணும். நம்ம உடம்பு உடற்பயிற்சி செய்து நம்ம உடலை அழகாக மாற்ற வேண்டும் என்கிற அந்த உந்துதல், அந்த தள்ளுறது, அந்த அழுத்தம் என்பது நமக்கு கிடைக்கும். அந்த அழுத்தம் நமக்கு தேவை. அதனால் எப்போவுமே நம்ம உடல் அழகை மறைக்கிற மாதிரி தொலை தொலைன்னு ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. உடம்பை இருக்க அதாவது நம்ம உடலுக்கு இறுக்கமான, உடலுக்கு நெருக்கமான ஆடைகளை அணிய வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ தான் நம்முடைய உடம்பு ஷேப்பு வந்து நம்ம ஆடைகளால் நம்ம மூடக்கூடாது. நம்ம உடம்பு ஷேப்பை ஆடைகளால் மூடக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம உடம்பு ஷேப்பு அழகாக இருக்கோ அசிங்கமாக இருக்கோ அது வெளியில் தெரியணும். அந்த அந்த மாதிரி தான் ஆடைகளை அணியணும். அதாவது ஆடையை தாண்டி வெளியே தெரிய வேண்டும். அந்த உடலோட ஷேப் தெரியணும். அந்த உடம்பே தெரியணும்னு நான் சொல்லலை, அது அவர்களுடைய அவரவர் விருப்பம். அது உடம்பே வெளியே தெரியணும் அப்படிங்கிறது அது அவங்கவுங்களுடைய விருப்பம். அதனால் வந்து அது அழகாக இருக்கோ அசிங்கமாக இருக்கோ அந்த உடலை ஆடையை தாண்டி தாடையை ஆடையை தாண்டி அந்த உடலோட ஷேப்பு ஒருத்தருக்கு தெரியணும். அப்போ தான் வந்து படிப்படியாக முயற்சி செய்து பரவாயில்ல, நம்ம அப்போல்லாம் தொப்பையோடு இருந்தோம், தொப்பையை போட்டு அசிங்கமாக இருந்து நடக்கிறதுக்கு நாலு பேர் முகம் சுழிச்சாங்க, இன்றைக்கி நாலு பேர் பொறாமப்படுற மாதிரி நம்ம உடல் எடையை நம்ம மாற்றிருக்கோம், உடலோட ஷேப்பையே நம்ம மாற்றிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஊக்கம் என்பது கிடைக்கும். நாலு பேர் பொறாமப்படுவாங்க, அல்லது பார்த்து வியப்படைவாங்க, நாலு பேர் பாராட்டுவாங்க, பார்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. நம்ம உடம்பை பார்க்குறதுக்கு நாலு பேர் பார்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. நம்மை சார்ந்தவர்களும் பெருமையாக நினைப்பாங்க. ஒரு கணவன் உடம்பு அழகாக இருக்குன்னா மனைவிக்கு பெருமையாக இருக்கும், மனைவியோட உடம்பு அழகாக இருக்குதுன்னா கணவனுக்கு பெருமையாக இருக்கும். சேர்ந்து நடப்பதற்கு ரெண்டு பேருக்குமே சந்தோஷமாக இருக்கும்.
அதனால் உடல் உடல் அழகை வந்து வெளிப்படுத்துவதில் ஆடை ஆடைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. தன்னம்பிக்கையை பெறுவதற்கு ஆடை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஆடையை புறக்கணிக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஆடையில் ஆடம்பரமும் கூடாது. ஆடையில் அறிவுபூர்வமான அணுகுமுறையும் வேண்டும். நீங்கள் சுதந்திரமாக நடப்பதற்கு ஆடை தடையாக இருக்கக்கூடாது. சுதந்திரமாக நடப்பதற்கும் ஓடுவதற்கும் உடற்பயிற்சி செய்வதற்கும் ஆடை வந்து தடையாக இருக்கக்கூடாது. வேட்டி, லுங்கி இதெல்லாம் எடுத்துகிட்டு நீ ஓடுனீங்கன்னு நீங்கள் ஓட்டப்பயிற்சி பண்ணிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கணும், ட்ரௌசர் போட்டுக்கணும், ஒரு பனியன், ஒரு இறுக்கமான ஒரு பனியனை போட்டுக்கணும். அது மாதிரி பெண்கள் அது மாதிரி ஷார்ட்ஸ் போட்டுக்கலாம் ஷார்ட்ஸ் போட்டுக்கலாம் ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு அவங்க வந்து ஓடுறாங்க, நடைப்பயிற்சி செய்கிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். அதனால் வந்து பாரம்பரியம் பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவையை கட்டிட்டு அழாதீங்க, வேட்டியை கட்டிட்டு லுங்கியை கட்டிட்டு அழாதீங்க. மா உங்களை மே நீங்களே மேம்படுத்துங்க. ஆடையில் உங்களுக்கு மே அந்த மேம்பட்ட அணுகுமுறை தேவை. ஆடை என்பது அதில் உங்களுக்கு ஒரு மேம்பட்ட, நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணு, பழமையிலே ஊறி போய் கிடக்காதீங்க என்பது தான் நான் இது கூற வருகிறேன். ஆடைக்கு ஆடை வந்து உங்களுக்கு பல மடங்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் ஆடையில் கவனம் தேவை. எந்த ஒரு ஆடை வீட்டில் இருக்கும்போது கூட, வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பார்க்குறக்கே அசிங்கமான அசிங்கமான தோற்றத்தை தருகிற ஆடைகளை அணியாதீர்கள். ரொம்ப லூஸான ஆடை, உள்ள உங்கள் உடம்பு தெரியணும், உடம்பு உடம்பு தெரியணும்னா உடம்போட ஷேப்பு தெரியணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஆடைகள் எங்கே இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு பெருமிதமான உணர்வு. ஆடைக்கு அந்த ஆடையோட ஆடைக்கு அவ்வளோ பெரிய பங்களிப்பு இருக்குது. அதனால் வந்து ஆடையை வந்து அலட்சியமாக நினைக்காதீங்க.